mithuna rasi அன்பர்களுக்கு மே மாதத்தில் இருக்கக்கூடிய பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்களுடைய பலன்களும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகளும் என்னன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். ஆக mithuna rasi அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், புத்தி கூர்மையுடையவர்கள். எதையும் ரொம்ப அட்வான்டேஜா யோசிப்பீங்க. மற்றவங்க செஞ்சதுக்கு அப்புறம் தான் இது இப்படி இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா செய்யறதுக்கு முன்னாடி இது இப்படிதான் வரும் அப்படின்ற அளவுக்கு யோசிப்பீங்க. சில விஷயங்கள் உங்களுடைய சொப்பனங்களிலும் உங்களுக்கே தோணும், இது நடக்க போகுது, இந்த மாதிரி இருக்க போகுதுன்ட்டு. அதே போல அது நடந்திருக்கும். பட் அது ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. அது பார்க்கும்போதுதான் இந்த விஷயம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தானேன்ற அளவுக்கு ஃபிளாஷ் ஆகும். அந்த அளவுக்கு தெய்வ அனுகூலம் பெற்றவங்க நீங்க. அப்படி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களோட இருந்தாலும் உங்களுடைய நல்ல மனசு எப்படின்னா, தன்னால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணும், உதவி செய்யலாம்னு உபத்திரம் செஞ்சிடக்கூடாதுன்ட்டு நினைச்சு வாழக்கூடியவங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க பலர், கெட்டவங்க யாருமே இல்லை. எந்த இடத்துக்கு போனாலும் வளைஞ்சு கொடுத்து நிற்பீங்க. அன்புக்கு கட்டுப்பட்டு பாசத்துக்கு அடிமையா நிற்கக்கூடியவங்க. அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டீங்க. அந்த அந்த இடத்தை விட்டு அழகா வெளியில வந்துருவீங்க. இன்னைக்கும் உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க இவங்க தான், இவங்களாலதான் நீங்க பாதிக்கப்பட்டவங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்க உங்களை தேடி வரக்கூடிய நிலைமையும் உங்களுடைய உதவியை எதிர்பார்க்கக்கூடிய நிலைமையை உருவாச்சுன்னா யோசிக்காம நல்லதை செஞ்சுட்டு வருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுக்கக்கூடிய பெருந்தன்மை உங்களுக்கு உண்டு. ஆனா எந்த தப்பும் செய்யாம தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் நல்லதை செய்ய போனாலும் அங்க பாதிக்கப்படுறது நீங்க தான். நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடியதும் நீங்க தான். நம்பி மத்தவங்களுக்காக ஒண்ணு செஞ்சு அதற்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை உருவாகிறதும் நீங்க தான். பார்ட்னர்ஷிப் சார்ந்த தொழிலை ஆரம்பிச்சு தொழில் ரீதியில பாதிக்கப்பட்டவங்களும் நீங்க தான். வேலையில தன்னுடைய சக ஊழியர்கள்கிட்டையும் சரி, தனக்கு கீழே தனக்கு மேலன்று பாகுபட்சம் இல்லாம சகஜீயமா நின்று பழகி கடைசியில அவங்களாலேயே தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானதும் நீங்க தான். ஏன்னா mithuna rasi அன்பர்கள் எப்பவுமே எதுலையும் கணக்கு பார்க்க மாட்டீங்க. மற்றவங்களுடைய இடத்துல நின்று யோசிச்சு ஒரு சில விஷயங்களை பேசுவீங்க, செயல்படுத்துவீங்க. உங்க சுயநலத்துக்காக அதை எடுத்துக்கலாம்னு நினைச்சு யோசிக்கவே மாட்டீங்க. இப்படி யோசிச்சு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில நிறைய துரோகங்களும் மன உளைச்சல்களும் எப்ப உங்களுக்கு கண்டகச்சனி வந்ததோ, கிட்டத்தட்ட கடந்த ஆறு ஏழு வருஷமா இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. இனம் புரியாத வழி வேதனைகள். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில கணவன் மனைவி டைவர்ஸ் தான், இதுக்கு மேல வாழவே முடியாதுன்ற அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகள் வந்து ஒன்னு ரெண்டு பேர் ஏதோ சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சி இன்னைக்கு அதுல அப்படியே லெவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு சிலர் வாழ்க்கையில என் வாழ்க்கை மீண்டும் கை கூட ஒரு வழி பிறக்குமான்ற அளவுக்கு எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நிலைமை. இன்னைக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க நீங்க சேர்றதுக்கு உண்டான முயற்சி செய்யறாங்களோ இல்லையோ, உங்களை பிரிச்சு டோட்டலா நிரந்தரமா நீங்க வெளியில போகணுன்ற அளவுக்கு உண்டான முயற்சிகள் ஸ்ட்ராங்கா நடக்குது. பட் இங்க ப்ராப்ளம் என்னன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி இங்க யாரும் நினைக்கல, உங்களை மாதிரியே எல்லாரும் யோசிக்கல. ஏன்னா நீங்க தான் மத்தவங்களுடைய நலனை பத்தி யோசிக்கிறீங்க. ஒருத்தன் கீழே விழுந்தா அவனுடைய வலி எவ்வளவு இருக்கும், அவனுடைய வேதனை எப்படி இருக்கும், ஒருத்தருடைய வாழ்க்கையில தன்னை பிடிச்சவங்களோ தன்னுடைய சார்ந்தவங்களோ தன்னை விட்டு போனா அதனுடைய மன வேதனை எப்படி இருக்கும்ன்றது உங்களுக்கு புரிஞ்சு முடிஞ்ச வரைக்கும் நல்லதை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா மத்தவங்களுக்கு அந்த உணர்வே இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இடைஞ்சல்களை செய்துட்டாலும் அந்த இடைஞ்சல்களிலிருந்து மீண்டு வெளியில வர்றதுக்கு ஒரு வழி பிறக்குமான்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில இப்போ குரு பகவான் விரயத்துல இருந்து இனம் புரியாத விரயங்களையும் மன உளைச்சலையும் தன்னை பிடிச்சவங்களை இழக்கக்கூடிய நிலையும் தன்னை சார்ந்தவங்களை இழந்து அதனால பரிதவிச்சு நிற்கக்கூடிய நிலைமைகளில் இருந்த மிதுனராசி என்பவர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்தில் வந்து நிற்க போறார். அந்த இடத்திலிருந்து டைரக்டா ஏழாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் தன் சுப பார்வையால் பார்க்க போறார். அப்போ குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும். எங்கெங்க பார்க்கிறாரு? ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். எப்போ? மே மாசம் பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான். சூரிய பகவானும் ரிஷபத்திலிருந்து ஆஹ் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரார். அதே பதினஞ்சாம் தேதி. அது வரைக்கும் மேஷத்தில் இருப்பார். மே மாசம் பதினஞ்சுக்கு மேல ரிஷபத்துக்கு வந்துருவார். சனி ராகு பிளஸ் சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் அடைஞ்சு இவர்கள் அனைவரும் உங்களுடைய பத்தாம் பாவத்துல பலம் பெற்று நிற்கிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஹை கிளாஸான ஒரு யோகம். இதுல ராகு கேதுக்கள் மட்டும் உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி பயிற்சியாகி இருபதாம் தேதி பாத்தீங்கன்னா கேது உங்களுக்கு மூன்றாம் பாவத்திலும் உம் ராகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து நிக்கிறாங்க. இத்தனை நாட்களா நாலாம் வீட்டுல இருந்த கேதுவால ஆரோக்கியத்துல பாதிப்புகள், கடந்த ஒன்றரை வருஷம் பேக் பெயின், உடம்புல பிரச்சனை, சிலருக்கு இங்க இருக்கிற பிரச்சனை முட்டி வரைக்குமே பாதிச்சிருக்கும். வேலையே செய்ய முடியாத அளவுக்கு கழுத்து வலி, இனம் புரியாத மன உளைச்சல் அடையக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுத்து அந்த ஆரோக்கிய ரீதியில ஓப்பனா சொல்லணும்னா இந்த நாலாம் வீட்டில இருக்கக்கூடிய கேது நிறைய பேருக்கு வயிறு அடிவயிறு சம்பந்தப்பட்ட ரீதியில பிரச்சனைகள், ஆபரேஷன் அறுவை சிகிச்சையை செய்யற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த பிரச்சனைகளிலிருந்து நிரந்தர தீர்வும் இதை விட்டு வெளியில் வரக்கூடிய வழிகளும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா தாய்க்கு பாதிப்புகள், ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள், தாயினால தாயினுடைய வழி உறவு முறை ரீதியிலையும் பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் கடந்த காலகட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இது வந்து உண்மையை சொல்லணும்னா மிதுனராசி என்பவர்களுக்கு வீண் அவமானங்களும் மன உளைச்சல்களும் சார்ந்த இந்த கேது பகவான் அந்த இடத்துல இருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு வருவார், வந்துருவார். வரும் பொழுது உங்களுக்கு மிகச்சிறந்த யோசனைகள், ஞானம், அறிவு, தன்னுடைய முயற்சியால எதையும் சாதிக்கக்கூடிய நிலையும் இது எல்லாத்தையும் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அருமையான இடத்துல கேது வந்து நிக்க போறார். இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான வாய்ப்பு. ஏன்னா கடந்த குறிப்பா இந்த ஒன்றரை வருஷமா உங்க மனசு, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய வலி வேதனை, உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாரும் உங்களை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு உங்களை காயப்படுத்துற நிலையில தான் இருந்தாங்க. மத்தவங்க உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலை, உங்களை பார்த்து இப்படி இருக்கணும்னு நினைச்சவங்க கூட உங்களை கண்டு அலட்சியமா பார்க்கக்கூடிய நிலைமை. ஓப்பனா சொல்லணும்னா வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில உங்களை மாதிரி பர்ஃபெக்டா இருந்தவங்களும் இல்ல. இந்த ஒன்றரை வருஷத்துல திக்கு முக்கள் ஆடிட்டீங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. பயம், பதட்டம், படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் சிந்தனைகள்ன்ற அளவுக்கெல்லாம் சில நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் பிறக்குமா, வழிகள் உண்டாகுமான்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா அதற்குரிய வழிகள் உருவாகக்கூடிய ஒரு நேரமா தான் இது இருக்கு. அதனால உங்க முயற்சியில கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகளை கண்ட உங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. பெரிய லெவல் ஒரு சக்சஸ்ஃபுல் உருவாக்குறீங்க. குறிப்பா மிதுனராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகா சரி செய்ய போறீங்க. ஏ இது எவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, லக்ன அதாவது ராசியில் இருக்கக்கூடிய குரு பார்வை ஐந்தாம் வீட்டில் விழுது. ஐந்துன்றது உங்களுடைய ஆசா பாசம், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம். குறிப்பா புத்திர பாக்கியங்கள், பிள்ளைகள் சார்ந்த இடம். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள், தேவையில்லாத சில சிக்கல்கள், சில விதமான கல்வி ரீதியில இடைஞ்சல்கள், இந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து அழகா வெளியில் வரக்கூடிய ஒரு வழிகள் பிறக்க போகுது. அந்த பிரச்சனையை அழகா சரி செய்ய போறீங்க. குறிப்பா குரு பார்வை விழக்கூடிய இடம் ஏழாம் இடம். அப்போ மனைவி கணவர் ரெண்டு பேர்த்துக்கு இருந்த பிரச்சனைகள் ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணி அழகா உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை உருவாக போகுது. ஒரே வீட்டிலிருந்து பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சவங்க நிறைய மிதுனராசி அன்பர்கள், கணவனும் சரி மனைவியா இருந்தாலும் சரி. அது மட்டுமல்ல, அது பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட இடமும் ஏழாம் பாவம் தான். அப்ப பார்ட்னருக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அழகா தீரப்போகுது. அதனால ஒரு நல்ல மேன்மை அடைய போறீங்க. குறிப்பா உங்களுடைய கிளைண்ட் அதுவும் ஏழாம் இடம் தான். அந்த ஏழாம் இடத்துல குரு பார்வை விழுறதுனால உங்களுடைய வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்திடுவீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல இன்னும் வாடிக்கையாளர்களுடைய பலம் அதிகரிக்கும். வேலையில ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும். பத்தாம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய அமைப்புகள் இருக்கு. பத்து தொழில் சம்பந்தப்பட்ட இடம். தொழிலில் பலவிதமான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களை சூழ்ந்து வந்து நிக்க போகுது. சடனா பிக்கப் ஆகி நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு அழகான ஒரு குரோத்தை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாக போகுது. வேலையில ப்ரமோஷன், நீங்க பட்ட அந்த கஷ்டங்கள், மன உளைச்சல்கள், உங்களை மத்தவங்க காயப்படுத்தின இடத்துல மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு அந்தஸ்தான ஒரு இடத்துல அமர போறீங்க. மத்தவங்க உங்களை கண்டு வியப்படைகிற போறாங்க.
அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு திடீர் புது மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுது. சில விஷயங்கள் உங்களை தேடி வரும், அதை அக்செப்ட் பண்ணி அதனால ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய ஒரு வழியா உங்களுக்கு உண்டாக போகுது. இந்த மாதம் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்குரிய ஒரு அருமையான காலமா இருக்க போகுது. ஏன்னா இந்த மாதத்துல ஆகக்கூடிய கிரக கிரக பெயர்ச்சிகள் ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் இல்லை, நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள். ஆனா அந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. அதுதான் இதுல ஹைலைட்டு. அதனால இறங்கி போல்டா செயல்படுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். திருமண முயற்சிகள் எடுத்து பனிரெண்டாம் பாவத்தில் இருந்த குருவால இனம் புரியாத குழப்பங்களை சந்திச்சிருப்பீங்க. இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு பார்த்து கடைசியில பார்த்தா ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு நிலைமை, பிடிச்சவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்ற ஒரு மன வருத்தமும் வலியும் வேதனையும் அடைஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா சொல்றேன், அருமையா ஃபிக்ஸ் ஆக போகுது. திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா உண்டாக்கிடுவீங்க. ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவால உங்களுக்கு புத்திர பாக்கியம், கல்யாணமாகி ரொம்ப நாளா புத்திர பாக்கியம், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க அது உங்க கை வந்து சேரும். அது மட்டும் அல்லாம உங்களது வாழ்க்கையில இந்த காலகட்டங்களில் எடுத்து செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளும் பலனளிக்கும். இதுல சற்று நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டியது எதுன்னு பாத்தீங்கன்னா, உங்களது ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முயற்சிகள் உங்களுக்கு கொடுத்தாலும் கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்களில் போய் சடனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இதுல பணம் போட்டா இவ்வளவு வரும், ஆதாரப்பூர்வம் இல்லாம எந்த வேலைகளில் இறங்கி செயல்படுத்த வேண்டாம். அதுலயும் தந்தை அப்பா விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, அவருடைய ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இதை மட்டும் கொஞ்சம் கரெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிங்க. நீங்க வண்டி வாகனங்களில் போகும் பொழுது சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. மிகச்சிறந்த அமைவுகளை உருவாக்கிடுவீங்க.